அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினமொரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம காசாவிலேருந்து கூட ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா காலையில் ஆல்மோஸ்ட் நாங்கள் சரணடைகிறோம், அந்த பேச்சுவார்த்தைக்கு வந்து ஒத்து வரோம் அப்படின்ற மாதிரிலாம் ஆரம்ப கட்டத்தில் சொன்னாங்க. அல்ஜசீரா கூட உறுதிப்படுத்தியிருந்தாங்க. திடீர்னு அப்படியே கொஞ்சம் மாலை நேரம் நெருங்க நெருங்க இஸ்ரேல் வந்து கொஞ்சம் தாக்குதலை நிறுத்தினதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இல்லை இல்லை எங்களுக்கு ஒரு சில இதில் வந்து உடன்படிக்கை இன்னும் கொஞ்சம் மேற்கொள்ள கொஞ்சம் டீட்டெயிலாக டெப்த்தாக பேசலாமே அப்படின்னு மறுபடியும் லைட்டாக அப்படியே கிளற ஆரம்பிச்சிருக்கு. அதாவது காலையில் எங்களுக்கு ஓகேன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்களும் ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னார். ஆனால் மறுபடியும் சாயந்தரம் வரதுக்குள்ளாரே இந்த மாற்றம். ஏன்னா என்ன காரணம் சொல்கிறாங்க, அதாவது ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்க, அமெரிக்கா அதுக்கப்புறம் ஏற்றுக்குமா ஏற்றுக்காதான், அமைதி பேச்சுவார்த்தைக்குள்ளே அவசர அவசரமாக எகிப்துக்கு வராங்களே, ஐயோ ஏதோ பிரச்சனை வருது போல் அப்படின்ட்டு. அங்கே துருக்கி சார்பாக என்ன சொல்கிறாங்க, அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக, தரமான தகவலாக, ஒரு சிறப்பு தகவலாக பார்த்தலாம். நம்ம இதை முடிச்சுட்டு தான் நம்ம எந்த வேலையாக இருந்தாலும் அதுக்கப்புறம் கிளம்ப போகிறோம். ஈரான் செய்தியாக இருக்கட்டும், இல்லை ஐரோப்பா செய்திகளாக இருக்கட்டும். நான் ஐரோப்பா செய்திலாம் அதை விட ஒன்றும் பதட்டுறேங்க. ஐரோப்பா வந்து நூற்றி பத்து விதியின் கீழே இதுக்கப்புறம் ரஷ்யாவுக்கு சொந்தமான கப்பல் பால்டிக் கடல் பகுதியில், சர்வதேச கடல் பகுதியில் இனி நாங்கள் கைது பண்ண போகிறோம், எங்கள் பக்கம் நாங்கள் எடுத்துக்க போகிறோன்றாங்க. இதெல்லாம் பெரிய பிரச்சனையை உருவாக்கும். அடுத்த கட்ட யுத்தத்துக்கு வந்து வழிவகுக்கிறாங்க. பாட்டியும் பேரனும் உட்காந்துக்கிட்டாங்க. பெரிய அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. அதனால் அங்கேயும் நம்ம பார்க்கலாம். நம்ம சம்பவம் இன்றைக்கி பெருசாக இருக்குது. அதனால் வாங்க, நிறைய எதிர்பார்ப்போடு வாங்க. உங்களோட எதிர்பார்ப்பு எல்லாமே இன்றைக்கி ஃபுல்ஃபில் ஆகும். நீங்களும் சந்தோஷமாக திரும்பி போவீங்க. இந்த வீடியோ பதிவை முடிக்கும் போது டன். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். முதல் செய்தி ஒரு சூப்பரான நியூஸ் உங்களுக்கு சொல்லட்டுமா? நேற்று சொன்ன ஒரு செய்தி நம்ம நினச்ச மாதிரி தான் நடந்திருக்கு. இங்கே செக் ரிப்பப்ளிக் இருக்கு இல்லையா, எங்கே போலந்து, ஸ்லோவாக்கியா, ஆஸ்திரியா, ஹங்கேரிக்கு பக்கத்தில் செக் ரிப்பப்ளிக் இருக்கு இல்லையா, செக் ரிப்பப்ளிக்கில் தேர்தல் நடக்குதுங்க. இந்த தேர்தலில் நேற்றே பாசிட்டிவாக ஆல்மோஸ்ட் ப்ரோ ரஷ்யாவுடைய நபர் வந்து ஆண்ட்ரிஸ் பேப்ஸ், அவர் பேர் வந்து அதான் ஆண்ட்ரிஸ் பேப் அவர், இவர் தான் வந்து ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அரசல் புரசலாக செய்தி ஆல்மோஸ்ட் கன்ஃபார்மான செய்தியாக தெரியுதுங்கன்ற மாதிரி நேற்று எலெக்ஷனுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம் இல்லையா. இப்போ எலெக்ஷன்லாம் நடந்தது, நடந்து முடிஞ்சு ஃபைனல் ரிசல்ட்டு பாருங்கள். ஒட்டுமொத்த அந்த செக் ரிப்பப்ளிக்கை வந்து அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டார். அந்த டார்க் ப்ளூ இருக்குல்ல, அது ஃபுல்லாகவே அவரோட கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. இதுவரை எண்பத்தி ஆறில் ஒரு எண்பத்தி ஏழு பர்சன்ட் ஓட்டு எண்ணிட்டாங்க. எண்பத்தி ஏழு பர்சன்ட் ஓட்டு எண்ணிக்கையில் அவர் தான் ஒய்இஎஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அவர் தான் முப்பத்தி ஏழு புள்ளி இருபத்தெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்கிறார். அடுத்தது இப்போ பிரதான ஆளுங்கட்சியாக இருந்தது, அதாவது உக்ரைனுக்கு ஆதரவாக இருந்த நாடு, அவர் பிரதமராக இருந்தவர் வந்து இப்போ காலி ஆகிட்டார். இன்னும் உங்களுக்கு அடுத்த வரைபடத்தை காட்டுறேன் பாரு. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக லைவ் கவுண்டில் வந்தது.
இது வந்து முப்பத்தி ஏழு இருக்குது. இப்போ ஏஎன்ஓ இருக்குல்ல, அது அதுக்கு கீழே உள்ள லைட் கலர் இருக்குது பாருங்கள், அது போன வருஷம் வாங்கினது. இப்போ போன வருஷத்தை விட பெரிய அளவுக்கு ஜெயிச்சிருக்காங்க. இங்கே ஆரஞ்சு கலர் இருக்குல்ல, அவங்க போன வருஷம் வாங்கினதை விட கம்மியாக வாங்கியிருக்காங்க. காக்கி கலரை விட அது கீழே இருபத்தி ஒன்று ஆல்மோஸ்ட் டவுன் ஆகிட்டாங்க. அப்புறம் எஸ்டிஏஎன் சின்ன சின்ன கட்சிகள்லாம் பெரிய அளவுக்கு வந்திருக்கு. இவங்க தனித்து பெரும்பான்மையாக வராரு. முப்பத்தி ஏழு ஆல்மோஸ்ட் ஒட்டுமொத்தமாக இரநூறு பாராளுமன்றம் இருக்குது, நூறுக்கு மேலே கிட்டத்தட்ட வேணும். ஒருவேளை மீதி எல்லாம் ஒன்றா சேர்ந்து இவங்க நடத்த முடியுமான்னு பார்ப்பாங்க. இதில் ஒரு சில கட்சிகள் அவரோட இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, பத்திரிகைகள் எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து அமெரிக்கா சார்ந்த ஒரு நபர், ட்ரம்ப் அவர்களுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அதுவும் இன்னும் ஒரு படி மேலே போனோம் அப்படின்னா துருக்கியினுடைய பத்திரிகைகள் என்ன எழுதியிருந்தாங்கன்னா, ட்ரம்ப்பினுடைய நண்பர் வந்து ஜெயிக்கிறாருன்னு சொன்னாங்க. பட் ஆனால் இவரோட ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ட்ரம்ப்போட நண்பர்லாம் கிடையாது, இவர் முழுக்க முழுக்க ரஷ்யாவுக்கு ஆதரவான நபர். முதல்ல நாங்கள் எங்கள் மக்களுக்கு பெரியாரிட்டி கொடுப்போம், இது இதுக்கப்புறம் நான் வந்தேன்னா உக்ரைனுக்கு எந்த ஒரு அளோ எதுவுமே கிடையாது, எங்களை மீறி ஒரு சிங்கிள் பைசா கூட அந்த பக்கம் நாங்கள் போக விட மாட்டோம், எல்லாமே நாங்கள் கட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு தேவையில்லாமல் ஆயுதங்களை கொடுத்து யுத்தத்தை வளர்த்தணுன்ற மாதிரிலாம் அவரோட கண்டிஷன் இருந்தது. அப்போ ஆல்மோஸ்ட் ரஷ்யாவே வந்து ஆள்ற மாதிரி தான் இருந்தது. ஏற்கனவே ஐரோப்பாவில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஹங்கேரி இருக்காங்க, பெரிய ட்ரபுள் கொடுக்குறாங்க, ஸ்லோவோக்கியா. இந்த இரண்டு நாடுகள் ஐரோப்பா எடுக்கிற முடிவுக்கு மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டியாக நிற்கும் போது இப்போ மூன்றாவது நாடு வந்து ஜாயிண்ட் ஆக போகுது, செக் ரிப்பப்ளிக். இனி செக் ரிப்பப்ளிக் வந்து தண்ணி காட்ட போகிறாங்க, இனி எங்களை மீறி உக்ரைனுக்கு வந்து கொடுக்கவே மாட்டோம், இனி என்னுடைய எதிரியே ஜெலன்ஸ்கி தான்ற மாதிரி ஆல்மோஸ்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. சம்பவம் சிறப்பாக இருக்குது. செக் ரிப்பப்ளிக்கோட தேர்தல் ஆல்மோஸ்ட் ரொமானியாவிலையும் இப்படி தான் ஜெயிக்க வேண்டியது. கடைசி நேரத்தில் வந்து ஏமாற்றி ஏதோ ஒன்று ஜெயிச்சிட்டாங்க. பட் இங்கே ஏமாற்ற முடியல. ஆனையும் பண்ணாங்க. ஆக்சுவலாக இவர் என்ன சொல்கிறாங்கன்னா, அறுபது எழுபது சீட்டு வந்து டாப் மோஸ்டில் வரக்கூடிய நபர். இவருக்கு லிங்க்டு இருக்கக்கூடிய நிறைய பர்சனுடைய அக்கௌண்ட்லாம் க்ளோஸ் பண்ணி இவர் எந்த அளவுக்கு முடுக்க முடியுமோ எல்லாமே ட்ரை பண்ணாங்க. கடைசி நேரத்தில் ஜெயிச்சிருக்கிறார். இது வந்து செக் ரிப்பப்ளிக்கோட ஒரு சூழ்நிலை. இப்போ நாம் முக்கியமாக ஹமாஸோட கொள் என்ன என்ன சொல்ல வராங்கன்றதை பார்த்தலாம். அதற்கு முன்பு நான் இன்னொரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். நான் இன்று துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறார். செய்தியாளர் சந்திப்பில் ஃபஸ்ட்டு ஒன்று ஹமாஸுக்கு வந்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இது என்றோ முடிய வேண்டியது, கொஞ்சம் இஸ்ரேல் ஒத்துழைச்சிருந்தாங்கன்னா இது எப்பயோ முடிய வேண்டியது. பட் இப்போ நான் வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன், அமைதி திரும்புகிறது, இனி இனப்படுகொலை நிகழ்த்தப்படாதுன்ற மாதிரிலாம் உறுதியாக பேசியிருந்தார். அப்போ வந்து இன்னொரு வார்த்தையும் சொல்கிறார். ஒரு நூற்றி நாற்பதுலேருந்து ஒரு நூற்றி அறுபது பேர் ஃப்ளோட்டிலா, அதாவது இந்த படகு மூலியமாக போயிட்டு அங்கே இஸ்ரேல் வந்து டீடைன் பண்ணி வச்சுருந்தாங்க டீடைன் பண்ணி வச்சுருந்தாங்க கைது பண்ணி வச்சுருந்தாங்க இல்லையா, அவங்கள ஒரே ஒரு விமானத்தின் மூலியமாக துருக்கியில் போயிட்டு இறக்குறாங்க, அவங்க வராங்க அப்படின்ற மாதிரி வந்து மனுஷன் ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருந்தார். பட் அவங்க வந்து இறங்குனதுக்கப்புறம் அவங்க சொன்ன டைலாக் அவங்க சொன்ன டைலாக்லாம் வச்சு பார்க்கும்போது, எத்தனை பேர் போக்கிரி படம் பார்த்தீங்க விஜய்? இது அந்த போக்கிரி படத்தில் பிரகாஷ்ராஜை கூப்பிட்டு போயிட்டு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு நெப்போலியன், தூங்கவே விட மாட்டார், ஞாபகம் இருக்குங்களா? தூங்கினாவே போதும் தண்ணியை ஊற்றி எழுப்பி ஆ நான் தூங்கலை தூங்கலை ஆ நான் தூங்கலை தூங்கலைன்னு வரல, அந்த மாதிரி இவங்களை ட்ரீட் பண்ணியிருக்காங்களாம். அவங்க சொன்னது அதுதான். என்ன பண்ணுறாங்களாம், கரெக்டாக சாப்பாடு வந்து கம்மியாக தான் கொடுப்பாங்களாம். கரெக்டாக அரை டம்ளர் தண்ணி தான் கொடுப்பாங்களாம், குடிச்சிட்டு உயிர் வாழ்ந்துக்கோங்கன்னு இருவாங்களாம். அதுக்கப்புறம் தூக்கம் வர்ற மாதிரி இருக்குமா, உடனே நாயை விட்டு குலைக்க வைக்கிறதாம். உடனே அவங்க கன்று வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி காது ஓரமே வந்து சொல்கிற மாதிரி டமா டமான்னு சத்தம் கேட்குறதாம். மறுபடியும் சரி நைட் ஆயிடுச்சு அப்படியே லைட்டாக அப்படி தூங்கலாம் உக்காந்துட்டு அப்படின்னா மறுபடியும் நாயை குலைக்க வைக்கிறதாம். இந்த மாதிரி எங்களை வந்து தூங்கவே விடலை, தூங்கவே விடலன்ட்டாங்க. இரண்டாவது என்ன, உணவு சரியான உணவெல்லாம் கிடையாது. ரொம்ப வந்து நான் ரொம்ப கேவலமான உணவாக இருந்தது. அந்த இடத்துல ரொம்ப ஹீட்டாக இருந்தது, எங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டது. இந்த மாதிரி ரொம்ப மோசமாக எங்களை ட்ரீட் பண்ணுறாங்கன்றாங்க. ஆனால் வந்தவங்கெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் வந்து இறங்கியிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த ஒரு குற்றச்சாட்டை வந்து மிகப்பெரிய அளவுக்கு இஸ்ரேல் மீது சுமத்தின உடனே இந்த நியூஸ் வந்து காட்டுத்தீயாக பரவ ஆரம்பிச்சிருச்சு நாடு விட்டு நாடு. அதற்கு முன்பே எல்லா நாடுகளும் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. சைப்ரஸ், அப்புறம் பல்கேரியா, இன்னும் ஒரு சில இத்தாலி, ஸ்பெயின், அப்புறம் யூகே, எல்லா நாடுகளும் என்னென்னா இஸ்ரேல் வந்து எப்படி நம்ம நாட்டு மக்களை பிடிச்சி வைக்கலாம்னு சொல்லிட்டு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டம். அதுவும் ஒரு சில நாடுகள் பல்கேரியா போன்ற நாடுகள்லாம் வந்து தடியடி நடத்தப்பட்டது, ஃபுல்லாக கலவரமாக மாறிடுச்சு. அந்த அளவுக்கு போராட்டம். மேலே இஸ்ரேலுக்கு மேலே சைப்ரஸ் இருக்குல்ல, அங்கேங்க பெரிய அளவுக்கான போராட்டம். எல்லா இடத்துலையும் அந்த வீடியோ பதிவு கூட உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த ஃப்ளோட்டிலியாவுக்கு போன நபர்களை நோக்கி அவங்களுக்கு ஆதரவான ஒரு போராட்டத்தை மிகப்பெரிய அளவுக்கு ஆதரவளித்திருக்காங்கன்னு ஒரு கூடுதல் தகவல். இப்போ நான் இங்கே வந்துடுறேன் எங்கே வந்துடுறேன் காலையில் அல்ஜசீரானுடைய சொன்ன தகவலை உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். என்ன போட்டிருக்காங்க நீங்களே பாருங்கள். ஹமாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, accept part of U S president Donald Trump twenty point Gaza plan. அவரோட அவர் வகுத்த இருபது பிளானில் நாங்கள் வந்து பார்ட் ஆஃப் ஒரு சில பகுதிகளை வந்து நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். பட் நான் இன்னும் கொஞ்சம் நாங்கள் நிறைய பேசணும், இன்னும் செவரல் கீ பாயிண்ட்ஸ் இருக்குது, வந்து பேசலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அப்போ ட்ரம்ப் என்ன சொன்னார் அப்படின்னா, அவரோட மெசேஜில் ஹமாஸ் வந்து ஒத்துக்கிட்டாங்க, ஆல்மோஸ்ட் அவங்க வந்து சரணடைய ஒத்துக்கிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. நான் எல்லா செய்தியும் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஆர்கேவில் ஃபைனலாக இல்லைங்க நான் கேள்விப்பட்டேன், நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவங்க இதை தான் சொல்கிறாங்க, ஆனால் அவங்க ஃபுல்லாக பீஸ் பிளான் வருதுன்னு சொல்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குன்ற மாதிரி சொன்னேன். அது உங்களுக்கு மறுபடியும் காட்ட விரும்புகிறேன். இதுதான் ஏழு பாயிண்ட் அக்செப்ட் பண்ணாங்க, பதிமூணு பாயிண்ட் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்கன்றதை காட்டினேன் நான் உங்களுக்கு ஆர்கே சேனலில் காட்டியிருந்தேன் நான். சீஸ்பயர் ஒத்துக்கிறாங்க, ஹாஸ்டேஜஸ் ரிட்டர்னை ஒத்துக்கிறாங்க, பிரிசனர் எக்ஸ்சேஞ்சை ஒத்துக்கிறாங்க, அப்புறம் அனெக்ஷன் வந்து இணைக்கிறத வந்து ஒத்துக்கல அவங்க, இஸ்ரேல் வித்ட்ரா பண்ணுறதை ஒத்துக்கிறாங்க, அப்புறம் மனிதாபிமான அடிப்படையில் கூட உதவிகள், மீதி எதுவுமே அவங்க ஒத்துக்கலன்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டேங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, இதுக்கப்புறம் என்னாச்சுன்னா யுனிசெஃப் வந்து அங்கே இன்னும் இஸ்ரேல் தாக்கல் நிறுத்தலை, அதாவது வெளிப்படையாக ட்ரம்ப்பு கிட்ட நிறுத்துற நிறுத்துறேன்னு சொல்லிட்டு மறைமுகமாக குசு குசுன்னு சுட்டுட்டு இருக்கிறாங்க இன்னுமே வந்து ஏழு எட்டு பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அப்புறம் அந்த பக்கம் வெஸ்ட் பேங்க் பகுதி பாலஸ்தீனத்துக்குள்ளேயே வந்து புல்டோசர்லாம் கொண்டு போயிட்டு அந்த தாக்கல் நிகழ்த்துறது, குழியை தோண்டி போகிறது, அந்த மாதிரி செயல்கள்லாம் வந்து தொடர்ந்து ஈடுபட்டு தாங்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து வெளிப்படையாக நாங்கள் அஃபென்ஸ் வந்து நிறுத்திட்டோம், எல்லாமே பின் ட்ராப் சைலண்டில் இருங்கப்பா, யாரும் எந்த தாக்கல் நடத்தாதீங்கப்பான்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இருந்தாலும் இப்போ வந்து விக்ஸாப் அவர்கள் தான் வந்து இதுக்கு ஸ்டீவ் விக்ஸாப் அவர்கள் தான் பொறுப்பேற்றுக்கிறார். அவர் தான் அமெரிக்காவினுடைய இடைத்தரகர் மாதிரி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு அவசர அவசரமாக அங்கிருந்து கிளம்பி எகிப்துக்கு வரார். ஏன்னா ஏதோ கொஞ்ச நேரம் ஒத்துக்கிட்டதே நல்லது. இஸ்ரேலை வந்து சமாதானப்படுத்துறது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். ஏன்னா இஸ்ரேல் வந்து ரொம்ப கொஞ்சம் ஆர்வமாக இருக்கிறாங்க. அதனால் ஒரு அவசர அவசரமாக எகிப்துக்குள்ளே ஓடி வந்து இந்த பிரச்சனையை சீக்கிரமாக தீர்க்கணுன்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. ஆனால் காலையிலே யூகேனுடைய உளவு விமானம் பறந்துகிட்டே இருந்தது. ஸ்பை விமானம் வந்து குறிப்பாக அந்த எகிப்துக்கு ஓரம் இருக்கக்கூடிய பகுதியில் ரொம்ப நேரம் பறந்துகிட்டே இருந்தது. இப்போ இந்த பேச்சுவார்த்தை வந்து இதுக்கப்புறம் வெற்றி பெறுமா பெறாதா, இது சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்னா நான் நம்பிக்கை இழந்துட்டேன். மறுபடியும் இது தாக்குதலை வந்து தொடங்க போகிறாங்க. காலையில் வலிக்கு இருந்தது, ஒரு எட்டு மணி நேரத்துக்குள்ளாரே இந்த பேச்சுவார்த்தை வந்து முடிஞ்சு போச்சு. காலையில் சரண்டர் ஆகிறேன்னு சொன்ன ஹமாஸ் இப்பொழுது மறுக்கிறாங்க. இந்த இருபது இருபதுல ஒம்பது பாயிண்ட்டை பாருங்கள். இந்த ஒம்பது பாயிண்டில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த நான் பாலஸ்தீன் பார்ட்டி காசாவுக்குள்ளார இருக்கிறது நாங்கள் விரும்பலன்ட்டாங்க. இப்போ ட்ரம்ப் தலைமையில் ஒரு டீம் உள்ளே வருது இல்லையா, அதை நாங்கள் ஒத்துக்க முடியாதுன்ட்டாங்க. அப்போ ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, we are ready, நாங்கள் நெகோஷியேட் பண்ண விரும்புகிறோம், எல்லா பிரிசனரும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் நெகோஷியேட் பண்ணுறோன்றாங்க. அப்புறம் இந்த டெட் பாடிஸ் எல்லாம் இருக்குல்ல, நிறைய பாடி வந்து இறந்து போன உடல், அதாவது இஸ்ரேலினுடைய பிரிசனர் அங்கே இருக்காங்க இல்லையா, இவங்க பிணைய கைதிகளாக பிடிச்சி வச்சுருக்காங்க இல்லையா, அவங்க எந்த பாடிக்கு அடியில் பாடினா எந்த கட்டடத்துக்கு அடியில் இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல, இதுக்கப்புறம் போய் தேடணும் நாங்கள், எங்களுக்கு டைம் வேணுன்றாங்க. ஏன்னா ஃபாரின் அட்மினிஸ்ட்ரேட்டர் முழுமையாக ஃபாரின் ஃபோர்ஸ் வந்து காசாவுக்குள்ளே இருப்பதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. Any agreement must take இந்த அக்கௌண்ட் வந்து அந்த லைவ் பிரிசனர் என்ற பாடி இருக்குல்ல, அது எல்லாத்தையும் கொஞ்சம் எங்களுக்கு டைம் வேணும்னு கேட்குறாங்க. யார் யார் எங்கெங்கே இருக்காங்கன்னு தெரியாது, அவங்கள கொண்டு வந்து கொடுக்கறது கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகிடும்ன்ற மாதிரி வந்து சொல்ல வராங்க. அப்புறம் பாலஸ்தீன ஸ்டேட் எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது நாங்கள் ஆயுதங்களை கொண்டு போயிட்டு அவங்கக்கிட்ட கொடுக்க போகிறோம். எதுக்காகனா பாலஸ்தீன மக்களை டிஃபெண்ட் பண்ணுவதற்காக, காப்பாற்றுவதற்காகன்னு சொல்கிறாங்க. அப்போ ஆறாவது பாயிண்ட் என்ன சொல்ல வராங்க, ஆயுதங்கள் போட்டு நாங்கள் சரணடையில அந்த ஆயுதங்களை வைத்து பாலஸ்தீனத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது அதை காக்குவதற்காக உதவுகிறதுன்றாங்க. அப்போ அங்கேயே ஆல்மோஸ்ட் காலி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக எட்டாவது ஒன்பதாவது பாயிண்ட் என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த பீப்புள் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் யாருமே எங்களை அவ்வளோ சீக்கிரம் வந்து எலிமினேட் பண்ண முடியாது, ரெசிஸ்டன்ஸ் வித் பாலஸ்தீன் பீப்புளை வந்து அவ்வளோ சீக்கிரம் எங்களை வந்து எலிமினேட் பண்ண முடியாதுன்றாங்க. சரி ஓகே, மறுபடியும் எங்கே போய் முடிஞ்சிருக்கு, அதே கதையை தான் வந்து முடிஞ்சிருக்கு. இருந்தாலும் ட்ரம்ப் வந்து இந்த நோபல் பரிசுக்காக காத்துட்ருக்கிறாரு. இவங்க கொடுத்த இருபது அம்ச திட்டத்தையும் இப்போ திடீர்னு வந்து ஹமாஸ் சொன்ன இந்த கோரிக்கையிலே வந்து ஒரு எட்டுக்கும் மேற்பட்ட பிளான் வந்து அப்படியே மாறி இருக்குது. இந்த எட்டு பிளானை வந்து இதுக்கப்புறம் இஸ்ரேல் அக்செப்ட் பண்ணுறாங்களா பண்ணலையா? ஆனால் அமெரிக்கா வந்து ஏதோ ஒன்று அக்செப்ட் பண்ணிக்கலான்ற மாதிரி தான் இருக்காங்க. இப்போதைக்கு யார் வேண்டாம், கொஞ்சம் பத்தாம் தேதி வரைக்கும் நோபல் பரிசு வாங்குற வரைக்கும் ஏதாவது ஒன்று டம்மு கட்டி இரு, கொஞ்சம் பொறுமையாக இரு, கூல் டவுன் கோட்டை சாமி அப்படின்னு பொறுமையாக இருக்க வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடத்தினா தான் தெரியும் இனி எந்தெந்த நாடுகள் ஓடி வந்து எப்படியெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்கன்றதை பார்க்கலாம். ஆனால் அவங்க ஒன்றே ஒன்று மட்டும் புரியுதுங்க, எங்கெங்கே இருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியல. இவங்க பிணைய கைதிகள்லாம் பிடிச்சி வச்சுருக்காங்கல்ல, எல்லாம் மக்களோடு மக்களாக யார் வீட்லேயோ மற்ற இடத்துலையோ தங்க வச்சுருக்காங்க, வண்டியோடு வண்டியை அங்கே அனுப்பி வச்சுருக்காங்க போல். அதனால் அவங்கள தேடி பிடிக்கிறதுக்கே நாட்கள் ஆகுன்றாங்க. எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் இதை சுத்த விடுறாங்க. இதை சுத்த விட்டு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்னு நினைக்கிறேன். இது அப்படியே வள வள கொல கொலன்னு பத்தாம் தேதி வரைக்கும் இழுத்துட்டு மறுபடியும் இது தாக்குதலுக்கு வழிவகுக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க முழுக்க முழுக்க ஆயுதங்களை கீழே போட்டு சரண்டர் ஆகிட்டு பொது மன்னிப்பு கொடுக்குற வரைக்கும் நாங்கள் விடவே மாட்டோன்றாங்க. இவங்க நான்லாம் கொடுக்க முடியாது, பாலஸ்தீனத்தை பாதுகாக்கிறதுக்காக தான் நாங்கள் ஆயுதங்களை ஏந்தணுன்ற மாதிரி ஃபைனல் கண்டிஷன் வந்திருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஸோ நான் காலையில் சொன்ன தகவலுக்கும் இப்போ இருக்கக்கூடிய தகவலுக்கும் டோட்டலாக மாறி இருக்குது. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் சொன்னதுக்கும் இப்போ இருக்கக்கூடிய நிலைப்பாடும் மா டோட்டலாக அப்படியே உல்டாவாக இருக்குது. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். I think இது நிறைய ரோல் பண்ணிடணும், இது எப்படி என் கன்க்ளூஷன் கொண்டு வந்து முடிக்கிறதுன்னு தெரியல, அதனால் கொஞ்சம் ரோல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நான். சரி, இப்போ அடுத்து மற்ற தகவலுக்கு போயிடுறேன் நான். அப்புறம் ஈரான் என்ன பண்ணுறாங்க, அந்த சபகர் போர்ட் இருக்கு இல்லையா, சபகர் ஸ்பேஸ் சென்டர் அந்த பக்கத்தில் இருக்குது. அந்த இடத்துல முதல் முறையாக சாலிட் ஃபியூயல் ராக்கெட்டும் சேட்டலைட் அனுப்புறதுல, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பேண்ட் பண்ணி லிக்விட் ஃபியூயல் லான்ச்சர்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இருக்கிற அரபு நாடுகள்லேயே முதல் சேட்டலைட் அனுப்புகிற நாடு இவங்க தான், ஈரான் தான். அதுவும் ஈரான் வந்து ஒரு படி மேலே போயிட்டு என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கப்புறம் நாங்கள் அமெரிக்கா பேஸ் பண்ணி ஜிபிஎஸ் சிஸ்டம் எங்களுக்கு கிடையாது, இப்போதைக்கு நாங்கள் சீனா கட்டியோ ரஷ்யா கட்டியோ வாங்குகிறோம், ஆனால் கூடிய விரைவில் நாங்களே ஈரான் ஸ்பேஸ் ரிசர்ச் இன்ஸ்டியூட் வந்து கூடிய விரைவில் எங்களுக்குன்னு தனியாக ஒரு ஜிபிஎஸ் உருவாக்க போகிறோம், அடுத்து மூன்றிலிருந்து இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளான்ற ஒரு கூடுதல் தகவலுமே சொல்லியிருக்காங்க. இப்போ சீனா வந்து ஜே டென் ஃபைட்டர் ஜெட்டை வந்து அவசர அவசரமாக ஈரானுக்கு கொடுக்குறாங்களாம், பாகிஸ்தானுக்கு கொடுக்க வேண்டியது. சரி ரைட்டு, நீங்கள் மற்ற விமானம் கூட வாங்குறது பிரச்சனை இல்லை, இப்போ சீனானுடைய ஜே டென் போர் விமானம் வாங்குறீங்கல்ல, ரொம்ப ச சிறப்பாக செயல்படும். ஈரான் பொறுத்த வரைக்கும் போர் விமானங்களுக்கு அங்கே வேலை இல்லை. எந்த இடத்துல நீங்கள் டாக் ஃபைட் பண்ணுவீங்க? எந்த எல்லை பகுதியில்? உங்கள் எல்லை பகுதியில் தான் அவங்க வரதில்லையா, அவங்க சிரியாவுக்கு இந்த பக்கம் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்படி சிரியாவுக்கு இந்த பக்கம் அந்த வான்வெளியை பயன்படுத்துகிறாங்க. அது அதுதான் இப்போ ஈரானுக்கு பெரிய பிரச்சனை. ஏன்னா ஈரான் வந்து போர் விமானத்தை பயன்படுத்தி இஸ்ரேலை வந்து ஷூட் பண்ண முடியறதில்ல, அது அவ்வளோ டிஸ்டன்ஸ் ஷூட் பண்ண முடியாது. அதனால் போர் விமானம் வாங்கியுமே வந்து மேலே வான்பரப்புலேருந்து பதில் தாக்கல் நடத்தலாம். பட் இவங்க தொடர்ந்து இங்கிருந்தே ஏவுகணை அனுப்புனாங்களா அது பெரிய சிக்கலுக்கு வழிவகுக்கும்ன்றது ஒரு கூடுதல் தகவல். தொடர்ந்து அடுத்தடுத்த ஸ்பை ஏஜென்ட்டை வந்து இன்றைக்கி மட்டுமே ஆறு பேர்த்துக்கு மேலே எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க, தூக்கு தண்டனை வந்து விதிச்சிருக்காங்க. சர்வதேச நீதிமன்றமும் சரி, மனித உரிமை ஆணையம் சரி, ஈரானுக்கு கடுமையான எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து தான் தோன்றித்தனமாக நிறைய பேர் வந்து தூக்கிலிட்டுட்டே இருக்கீங்க, கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு செயல்னு சொல்லிட்டு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தான் பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, குவாடர் துறைமுகம் வந்து ஏற்கனவே சீனா ஒப்பந்தம் போட்டு இங்கிருந்து துறைமுகத்தை ஓப்பன் பண்ணிட்டு இந்த பலுச்சிஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை அவங்க கொண்டு போயிட்டுருக்குறாங்க. அதுக்காக சீனா கிட்ட ஏண்டிய கடன் வாங்கிட்டீங்க. இப்போ பேஸ்னி இருக்கு இல்லையா, இந்த பேஸ்னின்ற இடத்துல ஒன்று புள்ளி ரெண்டு பில்லியன் அளவுக்கான ஒரு ப்ராஜெக்ட், ஒரு பெரிய ஒரு போர்ட்டு ஒன்று உருவாக்குறாங்க. குவாடர் போர்ட்டு பக்கத்துலேயே அந்த ஒரு பெரிய துறைமுகத்தை உருவாக்கி இந்த துறைமுகத்து மூலியமாக ரேர் எர்த் மினரல்ஸ் எல்லாம் கொண்டு போகிற மாதிரி ஒரு திட்டம். ஏற்கனவே நான் உங்களுக்கு இந்த கராச்சி பக்கத்தில் உங்களுக்கு ஒரு ஸ்கீம் நேற்று நான் சொன்னேன். நான் சர்க்கிரிக்குன்ற பகுதியை வந்து பெரிய இயற்கை வளம் அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொன்னேன்ல, கரெக்டாக இவங்க அதெல்லாம் பேஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த பாஸ்னின்ற பகுதியில் அமெரிக்காவில் போயிட்டு தலைவரே இது மாதிரி இயற்கை ரிசோர்ஸ் எல்லாமே உங்களுக்கு தான், எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் வந்து தனியார் நிறுவனம் ஒன்று ஒப்புதல் கொடுத்துட்டு தான் சொல்கிறாங்க. இதனால் நம்மளுக்கு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, சீனாவையும் பாகிஸ்தானையும் பிரிக்கின்ற ஒரு செயலாக பார்க்கலாம். குவாடர் துறைமுகம் பக்கத்திலேயே அவங்க குறிப்பாக அமெரிக்காவை கொடுப்பது என்பது சீனா ஒத்துக்கவே மாட்டாங்க. ஒன்று அவங்க இருக்கணும், இல்லை நாங்கள் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏற்கனவே வேண்டிய அளவுக்கான இயற்கை வளங்களை எங்களுக்கு கொடுத்துட்டீங்க, அது பிரச்சனையில் வந்துட்டுருக்கு. அதை வந்து பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி மூலிமா நீங்கள் தடுத்துட்டு இருக்கீங்க. அதுவும் பெரிய பல சிக்கல்களை தாண்டி போயிட்டுருக்கு. இப்போ கொஞ்ச நாள் நின்று போச்சு. இப்போ இப்போ ஓடி வந்து இப்போ அமெரிக்காவுக்கு கொடுக்குறீங்க. இப்போ அதனால் அந்த இடத்துல இனி வந்து பாஷாவா ஆண்டனியா தேர்வு செய்ய வேண்டியது பாகிஸ்தானோட பொறுப்பு. நம்ம தள்ளி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டியது இன்னொரு விஷயம் கூட. பட் அந்த பர்டிகுலர் ஏரியாவில் திடீர்னு நேவல்ஷிப் பயிற்சிகள் நாங்கள் மேற்கொள்ள போகிறோம்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு கூடுதல் தரப்பு, கூடுதல் செய்தியுமே கூட. இந்தியானுடைய இராணுவ ஜெனரல், இந்தியாவுடைய இராணுவ தளபதி உபேந்திர திரிவேதி அவர்கள்கிட்ட வந்து ஒன்றே ஒன்று தான், ஐயா நம்ம செயலில் காட்டிக்கலாங்க ஐயா, தொடர்ந்து இது மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து அது கடைசியில் நம்மளையும் ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்களே பாருங்கள், அடுத்தடுத்த நியூஸ் சேனல்லாம் பார்த்தேன் நான். உலக வரைபடத்தில் நீடிக்க விரும்பினால் பாகிஸ்தான் பயங்கரவாதத்திற்கு ஆதரவு அளிப்பதை உடனடியாக நிறுத்த வேண்டும், இந்தியா இனி வந்து நிதானம் காக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மிரட்டல் வந்து அவங்க அக்கில் அணுகுண்டு வச்சுன்னு சுற்றுறவங்க அவங்களும் அதே டைலாக் தான் சொல்லுவாங்க, நம்மளும் இதே டைலாக் தான் சொல்லுவோம். நம்மளுக்கு டைலாக் வேண்டாங்க ஐயா எப்போவுமே. அப்படி வரைபடத்திலிருந்து பாகிஸ்தானை முழுமையாக நீக்க முடியுமானா நீக்கலாம் முடியாதுங்க ஐயா. நம்ம த நம்ம வந்து அணுகுண்டு போட்டுட்டோம், முழுசாக எரேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மீது ஒட்டுமொத்த நாடுகளும் சேர்ந்து பொருளாதார தடை போடுவாங்க, நம்ம அது பெரிய இஷ்யூ ஆகும். அதனால் இதெல்லாம் தாண்டி ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குது. ரியாலிட்டினா அதிகபட்சம் ஒரு சில சேதங்களை விளைவிக்க முடியும். நம்ம ஏற்கனவே ஆப்ரேஷன் சிந்தூரில் ஒரு சில தாக்கத்தை ஏற்படுத்தணும், அதை விட அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். பட் நிஜமாவே நம்ம வரைபடத்தையே இல்லாத பண்ண முடியுமா அப்படின்னா டைலாக்காரங்க டைலாக் தான் அது. எப்பவுமே பட்டாளத்துக்காரங்க கொஞ்சம் அதிகமாக தான் அளந்து விடுவாங்கன்றது அது தெரிஞ்ச விஷயம்தான். பட் இதெல்லாம் என்ன மாதிரியான சிந்தனைகள் உருவாக்குன்னா, நம்ம இராணுவத்துக்குன்னு நம்ம ஒரு கட்டமைப்பு வைத்திருக்கோம். செயலில் காட்டினா போதும். நான் இது நேற்றும் சொல்கிறேன், இன்றைக்கும் சொல்கிறேன். நான் இது மறுபடியும் மறுபடியும் போட்டால் இது வந்து விமர்சனம் பண்ணுறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்கும். அந்த விமர்சனம் வந்து ஆமாம் ஆமாம் ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுது. அதனால் ப்ளீஸ் பண்ணுங்க, ஏதாவது செயலில் காட்டுங்க. இந்த டைலாக் மட்டும் வேணவே வேணாம். நான் வந்து நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஏன்னா அதனுடைய கமெண்ட் எல்லாம் கீழே போய் பார்த்தாவே ரொம்ப மோசமாக இருக்குது. அதற்காக நான் மறுபடியும் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன். எல்லா ஊடகங்களும் அதை பிடிச்சிக்கிட்டாங்க. வரைபடத்திலே இல்லாமல் போயிடும் அப்படின்னா எப்படிங்க முடியும்? அவ்வளோ பெரிய பாகிஸ்தானை வந்து எப்படிங்க வரைபடத்திலே எல்லாம் பண்ணிட முடியுமா? ஆ அப்படிதான் ரஷ்யா வந்து உக்ரைன் நினைச்சாங்க. சின்ன நாடு தான், முடிஞ்சுதா? ஆனால் நீங்கள் உக்ரைன் பாகிஸ்தான் நம்ம என்ன பண்ணாலும் அமெரிக்கா ஓடி வந்துடுவாங்க. அமெரிக்கா ஓடி வருவாங்க, இதுதான் சாக்குன்னு ஐரோப்பா ஓடி வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. யூகே வந்து ஆல்ரெடி அங்கே இருக்கிறாங்க. அதனால் அவங்கள எல்லாத்தையும் சேர்த்து நம்ம எதுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இதுதான் சாக்குன்னு பெரிய பிரச்சனையாக முடிஞ்சு போயிடும் அது. அதனால் ப்ளீஸ். சரி, அடுத்து நம்ம இன்னொரு விஷயத்தையும் போயிடலாம். இப்போ நம்ம ரஷ்யா கிட்ட போயிடலாம். குறிப்பாக ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திட்டோம். இதுக்கு முன்பெல்லாம் ரஷ்யா தான் மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணாங்க கேசோலைன்லாம். ஆனால் இப்போ என்னன்னா ரஷ்யா பெலாரஸ் கிட்ட ஏசியா நாடுகள்கிட்ட இருந்து இறக்குமதி பண்ணுறாங்க. அதுதான் எங்களோட வெற்றி. எப்படி ஏற்றுமதி செய்த நாடை இறக்குமதி பண்ணுற நாடாக மாற்றணும் பார்த்தியா, அதுதான் எங்களுக்கு வெற்றி. உங்களுக்கு காலங்கள் காத்திருக்கிறது, முடித்து விடுவோம்ன்ற மாதிரிலாம் இன்னைக்கு ஜெலன்ஸ்கி வெறித்தனமாக சொல்ல. இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் சமி ரீஜியன் நினைக்கிறேன், I think S Sumy ரீஜியனில் வந்து ஒரு பெரிய தாக்கல் நிகழ்த்தினாங்க. கூட வீடியோ பதிவுகள் கூட பாருங்கள். என்ன மனிதர்கள் அவர்கள், இல்லை என்ன மனிதர்கள் அவர்கள், இங்கே பாருங்கள், பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்துகிறாங்க, ட்ரெயின் மீது தாக்கல் நடத்துகிறாங்கன்னா நீங்கள் அங்கே ரயில்வே ஸ்டேஷன் நடத்துகிறீங்க, போகிற பாதையை வந்து தாக்குறீங்க, அதையெல்லாம் பூ தாக்குதல். இப்போ அவங்க நடத்துறது மட்டும்தான் இப்போ உங்களுக்கு வந்து இன்ஹியூமன் தாக்குதலாம், மனித தன்மையற்ற ஒரு தாக்குதலாம். என்னப்பா இது, என்ன ஒரு அதாவது கதை சொல்கிறதுலேயும் ஒரு நியாயம் வேணாமான்ற மாதிரி தான். தொடர்ந்து இஸ்ரேலுக்கான உதவிகளில் ரொம்ப டாப் மோஸ்ட் பொசிஷனில் யார் லீடிங்கில் இருக்காங்கன்னா டென்மார்க்கு தான். தனது ஜிடிபியிலிருந்து பெரிய உதவிகளும் Estonia, Lithuania, Latvia, Norway, Sweden, Finland, Netherlands, Poland, Slovakia இவங்க தான் பெரிய அளவுக்கான உதவிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் செக் ரிபப்ளிக் ஏற்கனவே இல்லை, உக்ரைனுக்கு உதவி செய்கிற லிஸ்ட்டில் இல்லை. இதுக்கப்புறம் வந்து அவங்க ஜீரோ தான், ஒரு சிங்கிள் பைசா கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. நேற்று வரைக்குமே அமெரிக்கா அந்த டொமோவக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே தாக்கல் நடத்தக்கூடிய மிசைல்ஸை கொடுக்குறேன்னு சொன்னாங்க. திடீர்னு அமெரிக்கா வந்து இல்லை இல்லை எங்ககிட்ட ஸ்டாக் இல்லை, அதனால் ஒரு ஐம்பத்தி ஏழு மட்டும் தான் டியூ இருக்குது, அதுவுமே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து ஐரோப்பாவுடைய நூற்றி பத்து விதியின் கீழே பால்டிக் கடல் பகுதியில் ஒரு பதினாறு வெசல்ஸுக்கு மேலே தடை விதிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் ரஷ்யாவுக்கு எண்ணெய் வளங்களை ஏற்றிட்டு வரக்கூடிய கப்பல்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு போட்டு இனி அந்த கப்பல்கள் வரும் பட்சத்தில் சர்வதேச கடற்பகுதியில் நாங்கள் வந்து இனி அதை வந்து அபகரிச்சிருவோம், கொண்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி கடுமையான ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க.
இந்த எச்சரிக்கையெல்லாம் தாண்டி ஏற்கனவே இதே மாதிரி ஈகல் எஸ்ன்னு நினைக்கிறேன், எஸ் ஈகல்ன்ற எஸ் கப்பல் வந்து எங்கள் என்ன என்ன நாடு அப்படின்னா ஹெல்சிங்கி, ஹெல்சிங்கின்னா பின்லாந்தை நான் சொல்கிறேன் நான். பின்லாந்தில் இப்போ பின்லாந்து வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு சுமத்துனாங்க. இந்த ஈகல் எஸ்ன்ற கப்பல் போகும்போது எங்கள் கிட்ட இருக்கக்கூடிய கேபிள் லைன்லாம் கட் பண்ணிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு வழக்கு தொடுத்து இனி இந்த கப்பல் இந்த வழியை போனால் பிடிக்கலான்ற மாதிரி கோர்ட்டில் போட்டாங்க. பட் கோர்ட்டில் வந்து போதிய ஆதாரம் இல்லை, சும்மா கட்டுக்கதைகளாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. பட் ஆனால் நேற்று என்ன பண்ணாங்க, ரஷ்யா ரஷ்யானுடைய மிக நெருக்கமான கப்பல் ஒன்று, புஷ்பா கப்பல் ஒன்று இல்லையா, அதை வந்து இவங்க பிரான்ஸ் பிடிச்சாங்க. பிரான்ஸ் போயிட்டு செக் பண்ணதில் அங்கே வந்து எந்த ஒரு ட்ரோன் இருந்ததுக்கான ஒரு சின்ன ஆதாரம் கூட கிடைக்கல. சர்வதேச விதிகளின்படி இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் சுமத்துறீங்க அப்படின்னா அந்த குற்றச்சாட்டுப்படி நீங்கள் நிரூபித்தா மட்டும்தான், அப்படின்னா அந்த கப்பல் வந்து கடத்துவதற்கு சமமாயிடும். அது வந்து அந்த கடத்தப்பட்ட நாடுகளுக்கு பெரிய பேக் ஃபயர் ஆகிடும். அதனால் இப்போ பாட்டியும் பேரன்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, இது வந்து நம்மமே நம்மளுக்கு எதிராக திரும்பிடும், அதனால் நம்ம நூற்றி பத்து விதியின் கீழே பதினாறு கப்பல்களுக்கு நம்ம பொருளாதார விதிக்கணும் அப்படின்னா அதை சீக்கிரமாக நம்ம இம்ப்ளிமெண்ட்டாக கொண்டு வரணும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த இடத்துல என்னுடைய ஆசை ஒன்றே ஒன்று தான். இதுக்கப்புறம் ரஷ்யா நீங்கள் என்ன பண்ணுங்க, இவங்க தடை விதிக்கப்பட்ட கப்பலில் ஒரு சிறிய வகை அணுகுண்டு ஏதோ ஒன்று வச்சு அனுப்பி விட்டுருங்க. இவங்க பிடிச்சிட்டு போய் அவங்களுடைய ஹார்பரில் வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வெடிஞ்சு போனால் நீங்கள் பொறுப்பு இல்லைன்னு சொல்லிவிடுங்க. ஏன்னா நாங்கள் இந்த கப்பலுக்குள்ளே என்ன போகும்னு எங்களுக்கு தெரியாது, சர்வதேச கடல் பகுதியில் போகிறோம், அதை வந்து அணுகுண்டும் போகும், எல்லா குண்டும் போகும், நீங்கள் தைரியமான ஆளாக இருந்தால் பிடிச்சிக்கோங்கன்னு சொல்லுங்கள். இது வந்து சர்வதேச விதிமுறையே மீறின மாதிரி இருக்கவே இருக்காது. நீங்கள் தைரியமாக you hand it, நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அதாவது இது எங்கே நடந்ததுன்னா ஏமனில் ஒரு தடவை நடந்துச்சு இல்லையா, பெய்ரூட்டில். இதே மாதிரி தான் அம்மோனியம் நைட்ரேட்டை ஃபுல்லாக டம்ப் பண்ணி டம்ப் பண்ணி என்ன ஆச்சுன்னா கடைசியில் அந்த நகரமே சின்ன பண்ணமாகி போச்சு. அதை நோட் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ரஷ்யாவுக்கு நான் ஐடியா கொடுத்துட்ருக்கேன். இந்த இந்த திட்டத்தை தயவு செய்து பயன்படுத்துங்க. எல்லாம் இஸ்ரேலுக்கிட்ட ஐடியா கேளுங்க. இஸ்ரேல் வந்து கனக்கச்சிதமாக கொடுப்பாங்க. அவங்களுக்கு வெடிக்கிறது இருக்கா இல்லையான்னு அவங்களால கெஸ் பண்ணுறதுக்குள்ளாரே நீங்கள் என்ன பண்ணுங்க, போய் நிறுத்திடுங்க. ரெண்டே ரெண்டு கப்பலை பிடிக்கிட்டோம், ஒட்டுமொத்த ஏரியா அவங்க காலியானாதான் அவங்க வழிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எந்த கப்பலாவது பிடிச்சா ஐயையோ ஆளை விடுடா சாமின்னு பின்னங்கால படரடிக்கு ஓடுற மாதிரி பண்ணுங்க. இது நடக்கும், நடந்தே தீரும். என்னால் பாருங்க, இது மாதிரி கப்பல் ரெண்டு கப்பல் பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது வந்து கண்டிப்பாக இதுதான் பண்ண போறாங்க. இதை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் குற்றச்சாட்டு சுமத்துவீங்க? எப்படி சுமத்துவீங்க நீங்கள்? ஐயா நாங்கள் வெடிமருந்து தாங்க ஏற்று போனோம், நாங்கள் சர்வதேச எல்லையில தான் போனோம், இவன் தாங்க ஐயா பிடிச்சதுன்னு வச்சுக்கிட்டா நாங்கள் என்ன பண்ணுறது வெடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டா. ஸோ ஸ்வீட், சீக்கிரம் பண்ணுங்கள் ப்ளீஸ். அது ஒரு கோரிக்கை. கடந்த இருபது நாள், ஏன்னா இந்த வாரம் அப்போ தான் சீக்கிரம் முடியும். அடுத்து கடந்த பத்து நாட்களாக ரஷ்யா தொடர்ந்து உக்ரைனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பதிமூணு எனர்ஜி ஃபெசிலிட்டிஸை குறிப்பாக அவங்க முன்னேறுகின்ற பாதைக்கு முன்பே அடுத்தடுத்து தாக்கல் நடத்தி பெரிய இழப்புகளை சந்தித்துட்டு இருக்காங்க. அது ஒரு கூடுதல் தகவல். ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய வாழ்க்கை செலவுகளை தாங்க முடியாமல் எங்கள் நாட்டில் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவலாக சொல்கிறாங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள், ஜெர்மனி வந்து இதுக்கு முன்னாடி கரண்ட் பில் வந்து பார்த்தோம்னா ஆவரேஜாக இருந்ததை விட இப்போ வந்து நாற்பது ஐம்பது பர்சன்ட் வந்து ஏறி இருக்குன்ற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளாக சொன்னாங்க. ஜெர்மனி வார் சூழல் ஏறுதுங்க ஐயா, பட் இங்கே எந்த சூழலில் ஏறுதுன்னு தெரியல. கரண்ட்டு பில்லு வந்து எவ்வளோ இவ்வளோதான் இல்லைங்க ஐயா, ஒரு நாலு லைட்டு போட்டு வாழ்ந்தால் கூட கரண்ட்டு பில் அதிகமாக வருது, நம்ம எங்கே போய் புலம்புறதுன்னு தெரியல. அது கூடுதல் தகவல். நம்ம ஒரு சில தகவலோடு முடித்துக்கொள்ள விரும்புகிறேன் நான். குறிப்பாக ஜப்பான், ஜப்பானில் வந்து முதல் முறையாக ஒரு பெண் பிரதமர் வந்து வராங்க. ஆளுகின்ற லிபரல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ் ஒருத்தருக்கும் இந்த அம்மாவுக்கு வந்து அறுபத்தி நாலு வயசு, இவங்களுக்கு பெரிய போட்டி வந்தது. கடைசியில் வந்து இவங்க ஜெயிக்கிறாங்க. இவங்க யார் அப்படின்னா ஆன்டி சீனா, சீனாவுக்கு எதிரான ஒரு கோட்பாடு, எல்ஜிபிடிக்யூக்கு எதிரான ஒரு கோட்பாடு, இமிகிரேஷனுக்கு எதிரான ஒரு கோட்பாடு. இமிகிரேஷன் அப்படின்னா அகதிகளை நிறைய பேர் விடவே கூடாது, நமது கலாச்சாரம் மாறுதுன்ற கோட்பாடு. இந்த மாதிரி வந்து ஒரு பாதி ஃபாரைட் கொள்கையுடைய நபர்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஜப்பானுடைய முதல் பெண் பிரதமராக வருவது என்பது பெரிய விஷயம். சானே தகாச்சி இவங்க பேர் வந்து. இந்த சானே தகாச்சி அவர்கள் ரொம்ப முக்கிய கொள்கையெல்லாம் எடுக்க போகிறான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுங்க. ஃபைனலாக ஒரே ஒரு செய்தி ஒன்று நான் முடிக்க விரும்புகிறேன் நான். அயர்லாண்டில், நார்த் அயர்லாண்டில் பெரிய ஒரு புயல், அறுபத்தையாயிரம் வீடுகளுக்கு மேலே பெரிய சேதாரம் ஏற்பட்டிருக்கு, நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதனால் அயர்லாந்தை வந்து நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், அதுக்கெல்லாம் யார் காரணம்னு. இந்த மாதிரி புயலை வர வைக்கிறது யார் அப்படின்னா ரஷ்யா தான் காரணம் அப்படின்றது சீக்கிரம் கண்டுபிடிங்க ஒன்று. இன்னொன்று வந்து பல்கேரியாவில் இது பயங்கரமான ஃப்ளட்டு, அந்த ஃப்ளட்டோட வீடியோ பதிவு உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன், பக்கத்தில் பாருங்கள் நீங்கள். அப்புறம் ட்ரம்ப்போட ஒரு மிக முக்கியமான ஒரு கொள்கைக்கு எதிராக தீர்ப்பு வந்திருக்கிறது. அதாவது இதுக்கப்புறம் அமெரிக்காவில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப்பை கொடுப்பாங்க. இவர் என்ன பண்ணிட்டார், தடுத்துட்டார் அதை. இப்போ அவங்க என்ன கோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குடியுரிமை என்பது ஒரு குழந்தையை பெற்றெடுத்த பெற்றோரின் செயல்களை அடிப்படையாக வைத்து முடிவு செய்வது. ஒருவர் அமெரிக்காவில் பிறந்தார் என்ற உண்மை ஒன்றுதான் அந்த உரிமையை வழங்குகிறது என்று நீதிமன்றம் தெரிவித்து ட்ரம்ப்போடைய நிர்வாக முடிவுக்கு வந்து ரத்து செஞ்சுட்டாங்க. அதனால் இது ட்ரம்ப்புக்கு பெருத்த அடின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல சம்பவங்கள் காத்திருக்கு. பட் நம்ம நாளைக்கு சொல்லலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.